இப்பொழுது மாடல் மாறி இருக்கிறது, பேஷனாக மாறி இருக்கிறது. காலையில் எட்டே முக்காலுக்கு கூட்டம் என்றால் இரண்டு மணிக்கு அந்த இடத்திற்கு செல்வது. எட்டே முக்காலுக்கு கூட்டம் என்று சொன்னால் காலை ஆறு மணியிலிருந்தே மக்கள் பார்க்க வருகிறார்கள். பார்க்க வேண்டும், திரைத்துறையில் பார்த்தவரை நேரில் பார்க்க வேண்டும் என்கிற ஆசையின் காரணமாக, விருப்பத்தின் காரணமாக அவர்கள் வந்து வெயிலில் காத்திருக்கிறார்கள். காலை உணவு இல்லை, மதிய உணவு இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்கிற நிலையில் நாமக்கல்லில் காத்திருக்கிறார்கள். ரெண்டு மணிக்கு தலைவர் செல்கிறார். பனிரெண்டு மணிக்கு கரூரில் பேசுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஊடக நண்பர்களை அழைத்து ஊடகத்தில் அறிவிக்கிறார். பனிரெண்டு மணிக்கு இங்கே தலைவர் விஜய் பேசுவார் என்று அறிவிப்பு திரும்ப திரும்ப செய்யப்படுகிறது. ஆனால் மாலை ஏழு மணிக்கு செல்கிறார். பனிரெண்டு மணி என்று சொல்லுகிற பொழுது காலை பத்து மணிக்கே மக்கள் அங்கே வர தொடங்கி விடார்கள். பத்து மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரையில் எத்தனை மணி நேரம் இடைவெளி என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். மதிய உணவு இல்லை, சாப்பாடு கிடையாது, தண்ணீர் கிடையாது. ஒரு மோசமான ஒரு சூழல், நெருக்கடி. இந்த கால தாமதம் என்பது மக்களை தண்டிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகும். மக்களை முதலில் மதிக்க வேண்டும். ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களுக்காகத்தான் அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அமைப்புகளாக இருந்தாலும் அவையெல்லாம் மக்களுக்காக இருக்கிறதே தவிர தனக்காக மக்கள் இருக்க வேண்டும் என்று கருதுவது ஏற்புடையதல்ல. அதனால் ஏற்பட்ட விபரீதம் மிக மோசமான விபரீதம். தண்ணீர் இல்லாமல் மரங்களில் ஏறி நிற்பது, மா கட்டடங்களில் ஏறி நிற்பது, கூரைகள் சரிந்து விழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஏறத்தாழ நாற்பத்தி ஒரு பேர் இரவு வரையில் கரூர் அந்த நிகழ்ச்சியிலே இறந்திருக்கிறார்கள். அப்படி இறப்பதற்கான அடிப்படையான காரணம் ஒன்று காலதாமதம் என்கிற ஒரு காரணம். ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிற பொழுது அந்த கூட்டத்திற்கு வரக்கூடிய அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அல்லது பொதுமக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். இருக்கைகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். பழைய காலம் மாதிரி கிடையாது, இப்பொழுது இருக்கைகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். நிழல் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். குடிப்பதற்கு தண்ணீர் ஏற்பாடு செய்ய வேண்டும். பல மணி நேரம் காத்திருக்க வேண்டும். உணவுகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இதெல்லாம் ஏற்ப ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறவர்கள் எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் ஏற்பாடு செய்ய வேண்டும். கூட்ட நெரிசல் கூட்ட நெரிசல் என்று பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பத்தாயிரம் பேர் வருவோம் என எதிர்பார்த்தோம், அவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்தார்கள் என்று காவல்துறையின் சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. அதனால்தான் நெரிசல் என்று சொல்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாடு ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற்றது. மாநாட்டின் நிறைவு நாளான பதினெட்டாம் தேதி அறுபதனாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் பங்கு பெற்றார்கள், பேரணியிலையும் பொதுக்கூட்டத்திலும். இந்த அறுபதனாயிரம் என்று நான் குறிப்பிடுவது எனது கட்சிக்காக அல்ல, காவல்துறை உளவு பிரிவினுடைய அறிக்கை அறுபதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டார்கள் என்று. ஒரு நாற்காலி உடையவில்லை, ஒருவர் மயக்கமடைந்து கீழே சாயவில்லை, எந்த காயங்களும் உயிர்ச்சேதங்களும் இல்லை. ஆக எந்த கட்சி நடத்துகிறதோ அந்த கட்சிக்கு திரண்டுகிற மக்களுடைய அவருடைய விருப்பம் கேட்பதற்கு இருந்த கூட்டம் அது. இது பார்ப்பதற்கு வந்த கூட்டம். அதான் அதுக்குள்ள வித்தியாசம். அங்கே மயங்கி விழுகிறார் என்கிற பொழுது வண்டியில் இருந்தபடி தலைவர், திரைப்பட கலைஞர் பாட்டில், தண்ணீர் பாட்டில் எடுத்து வீசுகிறார். அது நல்ல நோக்கமாக கூட இருக்கலாம். மயக்கமடைந்தவருக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கூட பாட்டில் எடுத்து வீசலாம். ஆனால் வீசுகிறவர் அரசியல் தலைவர் இல்லை. பழனிசாமி மேலையிலிருந்து தண்ணீரை வீசினால் அதை பிடிப்பதற்கு ஒருவர் வருவார். இங்கே வீசுகிறவர் அரசியல் கட்சி தலைவரை தாண்டி அவருக்கு இருக்கக்கூடிய புகழ் என்பது திரைப்பட கலைஞர் என்பதுதான். ஒரு திரைப்பட கலைஞர் பாட்டில் எடுத்து வீசினால் அந்த பாட்டிலை பிடிக்க வேண்டும் என்பது, தண்ணீர் குடிப்பதற்காக முதலில் பிடிக்க வேண்டும், அவர் கையால் வீசுகிற அந்த பாட்டிலை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கணக்கானவர்கள் முண்டியடித்து வரத்தான் செய்வார்கள். இது இயல்பு. ஏன்னா அவர் நடிகர். அதன் காரணமாக விபரீதமான விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. உயிர்களை திரும்ப பெற முடியாது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், தாய் குழந்தைகள் உள்பட. அதே மாதிரி திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மணமகன் மணமகள் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பச்சிளம் குழந்தை, ரெண்டு வயது குழந்தை சாகடிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள், பெண்கள் என நாற்பத்தி ஓரு பேர் செத்து மடிந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் ஐம்பதுக்கு மேற்பட்டோர் மருத்துவமனையிலே உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மரணத்தின் எண்ணை அதிகரிக்குமோ என்கிற அச்சம் இன்றைக்கு ஒவ்வொருடைய மனதிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. நடைபெற்றிருக்கிற சம்பவம் இதுவரையில் எந்த அரசியல் கட்சி கூட்டங்களிலும் இப்படிப்பட்ட மோசமான கொடூரமான இழப்புகள் இதுவரையில் ஏற்பட்ட வரலாறே கிடையாது. இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வெவ்வேறு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. மகாமக குளத்தில் ஜெயலலிதா இறங்கிய பொழுது மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட்டது. அது மாதிரி வட மாநிலங்களில் கோயில் திருவிழாக்கள் இது மாதிரிலாம் பலது நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இப்படி நடந்திருப்பது என்பது இதுதான் முதல் முறையாக நடந்திருக்கிறது. இது கடைசி தடவையாக இருக்க வேண்டாம். நான் கேட்க விரும்புவது, சொல்ல விரும்புவது, எம்ஜிஆர் அவர்கள் அவர் பெரிய ஒரு மக்கள் தலைவர். அவர் அவர் ரெண்டு முறையை கையாண்டார். பெரிய கூட்டம் என்றால் பெரிய திடலில் மேடை அமைத்து பேசுவது.
தேர்தல் கால பிரச்சாரம் என்றால் வேனில் சென்று பிரச்சாரம், வேனில் சென்று பிரச்சாரம் செய்கிற பொழுது இப்படி பல்லாயிரக்கணக்கில் இல்லை, ஆயிரம் பேர் ஐநூறு பேர் நிற்பா, அங்கங்கே கையை காட்டி ரெண்டு பேர்களை காட்டி வாக்கு கேட்டு போய் கொண்டிருந்தார். அவர் திருத்துறைப்பூண்டியிலேயே பார்த்தோம் எழுபத்தி ஏழு தேர்தலில். முதல் நாள் மாலை ஐந்து மணிக்கு வந்த ஜனங்கள் மறுநாள் காலை ஆறு மணி வரை தெற்கு வீதியில் ஆயிரக்கணக்கில் உட்கார்ந்திருந்தார்கள். எந்த சேதாரமும் ஏற்படவில்லை. மிகுந்த கட்டுப்பாடோடு நடைபெற்றது. ஆனால் இவர் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தக்கூடிய தலைவர். ஒரு நல்ல பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் ஒரு பெரிய திடலை ஏற்பாடு செய்து அங்கே மேடை போட்டு பேசலாம். அந்த வேனில் இருந்து கூட அவர் பேசலாம். அவர் வைத்திருக்கிற வேன் சகல வசதிகளும் நிறைந்த ஒரு கோடி ரூபாய் என்று சொல்கிறார்கள். அந்த வேனில் இருந்தபடியே கூட அவர் பேசலாம். ஒரு திடலை தேர்ந்தெடுத்து அங்கே நின்று பேசலாம். அதற்கு மாறாக முக்கியமான சாலையில் நின்று பேசுவது தனக்குரிய கூட்டத்தை காண்பிக்க வேண்டும், பெரிதாக காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இப்படி மேற்கொண்டதனுடைய விளைவாக இப்படிப்பட்ட விபரீதங்கள் நடந்திருக்கிறது. இந்த விபரீதத்திற்கு அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பேற்க வேண்டும். நான் அறிந்த வரையில் பெரிய மாநாடுகளில் கூட்டங்களில் சிறு சிறு சம்பவங்கள் நடப்பதுண்டு. அந்த சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர்கள் அங்கே இருந்து அந்த மக்களை பாதுகாப்பார்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். ஆனால் இந்த கட்சியைச் சேர்ந்த எவரும் இல்லை, அத்தனை பேரும் துண்டக்கானம் துணியக்கானம் என்று எல்லோரும் சிட்டாக பறந்ததுதான் சோகத்திலும் மிகப்பெரிய சோகம். மாநில முதலமைச்சர் செய்தி அறிந்த உடனேயே தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகள் கொண்ட கூட்டங்களை நடத்தி ஆக்கமும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்ற அமைச்சர்களை முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் உடனடியாக அனுப்பி அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், மருத்துவமனை மருத்துவ அதிகாரிகள், டாக்டர்கள், செவிலியர்கள் மற்றவர்களெல்லாம் உடனடியாக அனுப்பி காப்பதற்குரிய கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டதோடு இரவோடு இரவாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை உயிரிழந்தவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவருடைய சந்தித்து ஆறுதல் தெரிவித்து மருத்துவமனையில் இருந்த ஏறத்தாழ எண்பத்தி இரண்டு பேரையும் ஒவ்வொருவராக சென்று ஒவ்வொரு படுக்கையும் நின்று அவருடைய நலம் விசாரித்து உரிய சிகிச்சை அளிக்க செய்து மிகச் சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்கிறார். பணியாற்றியதோடு இறந்தவருடைய குடும்பத்திற்கு பத்து லட்சம், காயம்பட்டவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதற்கு ஏற்பாடும், இது எவ்வாறு நடந்தது என்பதை கண்டறிவதற்கு ஒரு நபர் ஆணையமும் அமைத்திருக்கிறார். உடனடியாக மிக விரைவாக செயல்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடு, குறிப்பாக முதலமைச்சருடைய செயல்பாடு என்பது வரவேற்கத்தக்க செயல்பாடாகும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். தற்போது சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். தூத்துக்குடி சம்பவம், துப்பாக்கிச்சூடு சம்பவம், பதினாலு பேர் கொடூரமாக கொல்லப்பட்ட பொழுது தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் இன்றைக்கு இந்த கரூர் சம்பவத்தை அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்கிறார். பொறுப்போடு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த சம்பவத்தை நமது நாடு மட்டுமல்ல, சீனா அனுதாபம் தெரிவித்திருக்கிறது, இலங்கை அனுதாபம் தெரிவித்திருக்கிறது, உலக நாடுகள் பல நாடுகளும் அனுதாபம் தெரிவிக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் அனுதாபம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் விரைவாக கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இதை அரசியலாக்க முயற்சிப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. இந்த பிரச்சனை குறித்து, இந்த கரூர் சம்பவம் குறித்து நேற்றைய தினம் தினமணி தலையங்கத்தில் எழுதப்பட்டிருக்கிற தீர்ப்பு தான் மிகச்சரியான தீர்ப்பு, மிக அற்புதமான தீர்ப்பு. பாரபட்சம் இல்லாமல் அந்த தலையங்கம் தினமணி தலையங்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. திரு நடிகர் விஜய் அவர்கள் ஒரு படத்திற்கு நூறு கோடி ரூபாய் அவர் சம்பளமாக பெறுகிறார் என்று சொல்கிறார்கள். நடிகர்கள் எத்தனை கோடி சம்பளம் எனக்கு தெரியாது, நூறு கோடி வெள்ளப்பணமா கருப்பணமானு தெரியாது. ஆனால் அறிவித்திருக்கிறது இருபது லட்சம் என்று அறிவித்திருக்கிறார். ஏன் தலைக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாருன்னா, இவரை பார்க்க வந்தவர்கள் வேற யாரையும் பார்க்கவில்லை, இவரை பார்க்க வந்தவர்கள் கொடுத்தால் என்ன என்கிற கேள்வி பொதுமக்களிடத்திலே எழுகிறது. ஆகவே எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு உரிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாலைகளில் பொதுக்கூட்டம் நடத்துவதை அரசு அனுமதிக்கவே கூடாது. பெரிய கூட்டம் என்றால் தனி திடல்களில் ஏற்பாடு செய்து வருகிறவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப தனி இடங்கள், தனி திடல்களை ஏற்பாடு செய்து அங்கே சென்றுதான் நடத்த வேண்டும் என்று கண்டிப்பான ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். ஒரு நபர் கமிஷன் போடப்பட்டிருக்கிறது. அது விசாரித்து கொடுக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் இந்த சம்பவத்திற்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.